அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதிக்கு சில ராசிக்காரங்க மட்டும் போகவே கூடாதான். இது என்ன, நாம் எல்லாருமே திருப்பதிக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் 3 ராசிக்காரங்க மட்டும் அடிக்கடி போகவே கூடாது அப்படின்னு சொல்கிறதாகவும் சொல்கிறாங்க. அது எந்த ராசி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எத்தனை கஷ்டம் இருந்தாலும் சரி, நான் ஒரு முறையாச்சும் திருப்பதிக்கு போயிட்டு வந்தே ஆகணும், என்னுடைய கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற பக்தர்கள் தான் இருக்கும். ஆனால் இந்த பண கஷ்டம் இருந்தால் திருப்பதிக்கு திங்கட்கிழமை நாட்களில் போகிறது நல்லது. அதே போல் வியாழக்கிழமைகளில் துளசி மாலை அணிந்திருக்கக்கூடிய பெருமாளை பார்த்தோம் அப்படின்னா கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் திருப்பதிக்கு அடிக்கடி போகவே கூடாது அப்படின்னு ஒரு சில ராசிக்காரங்களை மட்டும் சொல்கிறாங்க. இதே என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். திருப்பதி அப்படிங்கிறது ஒரு பொதுவான கோவில் தான். ஏழுமலையான பார்க்கும்போது நமக்கு எல்லா புண்ணியமும் வந்து சேரும். ஆனால் ஒரு சில ராசிக்காரங்க போனாங்க அப்படின்னா வாழ்க்கையில் திரும்ப திரும்ப அவங்க நிறைய கடனாளியாகலாம் அல்லது வறுமை வரலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, அதே போல் உங்களுக்கு ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்லையே இது பற்றி நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு கீழே வந்த கமெண்ட்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சிலர் வந்து இதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, யார் வேணால் நாம் போய் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் நீங்கள் சொல்கிறது உண்மைதான், நான் இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய கடன் பிரச்சனைலாமா இருக்குது, அந்த கடன்லேருந்து என்னால் மீள முடியல, நான் இவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி போனேன், இன்னுமே எனக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் அனுபவ ரீதியாக இருக்காங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம முழுமையாக பொய் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனாலும் இதில் எந்த அளவிற்கு நிறைய பேருக்கு நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கும் இது போல் அனுபவங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசிக்கான பலன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய ஜோதிட பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, அதே போல் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் முட்டுக்கட்டையாகவே இருக்குது, எங்கள் வீட்லேயே எனக்கு எதிர்மறையாக ஏதோ விஷயம் இருக்கோன்னு எனக்கு தோணுது அப்படின்லாம் நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ஜோதிட பலன் கிடைக்கும். அதாவது ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனுபவ ரீதியாக நிறைய மக்கள் வந்து நான் இங்கே கேட்டதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்கிறத கேள்விப்படுறோம். அந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றம் வரலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல பலன்கள் வரலாம்.
திருப்பதி பயணம் அப்படிங்கிறதே எல்லாருக்குமே வாய்க்காதான். ஏன் அப்படின்னா ஏழுமலையான் மனசு வச்சு இங்கே வந்து நீ வழிபடலாம் அப்படின்னு சொல்லி அவர் நம்மளை கூப்பிட்டா மட்டும்தாங்க திருப்பதிக்கு போய் எல்லாராலுமே வழிபட முடியும். ஒரு சிலவங்க நிறைய பணம் வச்சுருப்பாங்க, அதே போல் பக்கத்துலேயே கூட இருக்கலாம். ஆனால் அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு வராதான். அது தள்ளி போய்கிட்டே இருக்குமா, ஏதாவது ஒரு விஷயம் தடையாகவே அவர்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குமா. ஆனாலும் திருப்பதி ஏழுமலையான நான் நினைத்த மாத்திரத்திலேயே நான் போய் பார்க்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பெருமாள் நம்மை கூப்பிடுகிறார் அப்படின்னு தான் அர்த்தம். சரி, திருப்பதி பயணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வளர்ச்சியை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் அது இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா யாரெல்லாம் திருப்பதிக்கு சென்று வந்தால் அவர்களுக்கு கெடுதல் நடக்கிறதோ அவர்கள் திருப்பதிக்கு செல்வதை தவிர்க்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. கெடுதல் அப்படின்னு சொன்னால் திருப்பதிக்கு போனதால் கெடுதல் கிடையாது. அந்த திருப்பதி போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும்போது அது பின்தங்கிய நிலையில் இருக்கும்போது இது போன்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. குறிப்பிட்டு 3 ராசிக்காரங்க மட்டும் இந்த திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாது அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை செல்லலாம், ஆனால் அடிக்கடி செல்ல வேண்டாம் அப்படின்னு சிம்மம், தனுசு, கும்பம் இந்த 3 ராசிக்காரங்க திருப்பதிக்கு ஒரு முறை சென்று வந்தாலே மிக பெரும் பலனை பெறுவாங்களாம். ஆனால் அடிக்கடி செல்லும்போது அது பலனை கொடுக்காது அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. அந்த வகையில் சிம்மம், தனுசு, கும்பம் நீங்கள் இந்த ராசியில் ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ராசியை கீழே பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் திருப்பதிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் நான் இந்த நல்ல விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்துச்சு, அதே போல் நான் செல்வ வளத்தை என்னுடைய வாழ்க்கையில் நிறையா ஏற்பட்டிருக்கு, அதே போல் நான் இங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே போல் எப்போது சென்று அதாவது அவங்க போயிட்டு வந்தாங்க அப்படின்னா கடனாளி ஆவாங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு பிறகு உண்மையாக அது நடந்திருக்கிறதுன்னு தெரியல. ஆனால் ஒருவேளை விதிப்படி ஒருவர் கடனாளியாகவே இருக்க வேண்டும் அப்படின்னா அது கடனாளியாகவே இருப்பாங்க. ஆனால் அது வந்து நம்ம கோவில் பற்றியோ மற்ற பற்றி நம்ம வந்து கருத்து சொல்ல முடியாது. ஆண்டுதோறுமே திருப்பதியில் கூட்டம் எப்போதுமே குறையாம தான் இருக்கும். ஏன் அதிகரித்து கொண்டே தான் வருது இன்றைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விஷயத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் போது எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாததும் ஒவ்வொருவருடைய மனதை பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 3 ராசிகளில் தனுசு ராசிக்காரர்கள் ஒருவர் அடிக்கடி திருப்பதி சென்று வந்தாங்க அப்படின்னா அவருக்கு கடன் இருந்தது அப்படின்னும், ஆனால் நன்றாகத்தான் இருக்கேன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க.
இன்னொரு கும்பம் ராசிக்காரர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடிக்கடி திருப்பதி சென்று தான் வந்திருக்கேன், ஆனால் அவருக்கு கடன் எதுவும் ஏற்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 ராசிக்காரர்களும் திருப்பதிக்கு செல்ல ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அவர்கள் உண்டியலை காணிக்கையாக எடுத்துக்கொண்டு அதில் கிடைக்கக்கூடிய பணத்தில் பயணம் செய்து போக மீதி இருக்கக்கூடியதை திருப்பதி உண்டியலில் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியோ திருப்பதிக்கு செல்ல நாம் என்ன தான் முடிவு செஞ்சாலும் அந்த வெங்கடாஜலபதி அழைத்தால் மட்டும்தான் நம்மளால் அங்கே போக முடியும் அப்படிங்கிறது தான் முடிவாகுது. அந்த வகையில் உங்களுக்கும் அந்த பெருமாளுடைய ஆசை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் திருப்பதி சென்று வருவீங்க. அதே போல் அவருடைய ஆசை இருந்தது அப்படின்னா திருப்பதி சென்று வந்தாலும் கடனாளி ஆவதை தடுக்கலாம் என்று கூட சொல்லலாம். இப்படியாக மிக பெரும் சக்தி வாய்ந்த ஒரு திருப்பதியாக இன்றைக்கும் இருந்து வருது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே வாஸ்துப்படி இந்த இடத்துல வடகிழக்கு மூலையானது பள்ளமாகவும் தெற்கு பகுதி உயரமாகவும் இருந்ததுன்னா அந்த இடம் ரொம்பவே பிரபலமாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதாக சொல்கிறாங்க. திருப்பதியில் வடகிழக்கில் அருவி பள்ளத்தாக்கும் தெற்கில் மலைப்பகுதியும் இயற்கையாகவே அமைந்திருக்கு. அதனால் நாம் சொல்லவே தேவையில்லை. செல்வம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டி கொண்டு ஒரு பெரும் புகழ்ச்சியோடு உச்சியில் நிற்கக்கூடியது இந்த கோவில் அப்படின்னா அதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்று தான் சொல்லணும். பிரபஞ்சத்தினுடைய சக்தி நேரடியாக இந்த மலையில் அதிகம் ஈர்க்கப்படுவதால் அங்கு செல்லக்கூடிய பக்தர்களுடைய மனது நேர்மறையாக சிந்திக்க தொடங்குது. தன்னம்பிக்கை தானாகவே அதிகரித்து விடுது. மனக்குழப்பம் தீர்ந்து விடுது. அதே மனநிலையோடு நாம் வீடு திரும்பும் போது அந்த சூழ்நிலையில எந்த காரியத்தையும் தொடங்கினாலும் அது நமக்கு வெற்றியை தான் பெற்றுக் கொடுக்குது. திருப்பதி நடைபாதையாக நடந்து செல்பவங்க மேல் நோக்கி தலை நிமிர்ந்து நடந்து செல்வதால நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய மூலாதார சக்கரங்கள் சீராக இயங்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதெல்லாம் அறிவியலும் ஆன்மீகமும் சேர்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தோல் பிரச்சனை இருக்கிறவங்க, சந்திர புத்தி இருக்கிறவங்க மலை மேலே நடந்தே செல்வது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக திங்கட்கிழமை அன்னைக்கு திருப்பதி சென்று நம்ம தங்கி அதிகப்படியான பலனை நம்மளால் அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பதிக்கு போனால் அந்த மலையின் மேலே 10 மணி நேரத்துக்கு மேலே இருந்து தரிசனம் செய்வது பக்தர்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இதனால தான் பக்தர்களை ஒரு இடத்துல வைத்து பல மணி நேரம் கழித்து பெருமாளை தரிசனம் செய்வதற்காக அனுப்பி வைப்பாங்க. பெருமாளை தரிசனம் செய்வதற்காக காத்திருக்கக்கூடிய அதே சமயத்தில் பெருமாளை மனதார நினைத்து அந்த புண்ணிய பூமியில் தியானம் செய்வது நமக்கு பல கோடி புண்ணியத்தை தேடி கொடுக்கும். இது நம்மள பல பேருக்கும் புரியறதே கிடையாது. திருப்பதிக்கு போனோம் அப்படின்னா அங்கே குடோனில் போட்டு அடைச்சிருவாங்க அப்படின்னு நம்ம பயந்துக்கிறதோ அவர்களை திட்டுவதும் தான் நம்ம செய்கிறோம். இனியாவது திருப்பதிக்கு சென்றால் அந்த புண்ணிய இடத்துல மனதை அமைதியாக வைத்து தியானம் செய்கிறது நம்ம பழகிக்கணும். குறிப்பாக மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருட்சகம், மகரம், மீனம் இந்த லக்னத்தை கொண்டவங்க பெருமாளை எப்போது வேண்டுமானாலும் திருப்பதிக்கு போய் வழிபாடு செய்யலாம்.
எப்போதும் திருப்பதிக்கு போய் வராங்க இவர்கள். அப்போதெல்லாம் இவங்க எப்படியெல்லாம் போயிட்டு வராங்களோ அப்போல்லாம் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்குமா. சிம்மம், தனுசு, கும்பம் இந்த 3 லக்னத்தை கொண்ட ராசிக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே பெருமாளை தரிசனம் செய்தால் போதுமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிம்மம், தனுசு, கும்பம் இந்த ராசிக்காரர்கள் அடிக்கடி செல்ல வேண்டாம், வருஷத்துக்கு ஒரு முறை சென்றால் போதும் அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் இது போல் கடைபிடித்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையோ மிகவும் நன்மை நடக்கும். இந்த அனுபவம் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் திருப்பதி பெருமாளை பற்றி பார்த்தோம். உங்களுக்கு அவரை பிடிக்கும் அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.